வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. இப்போ பாட்டி என்ன பண்ண போகிறேன்னா, rasna வாங்கி வச்சுருக்கிறேன். சர்பத் கலக்கி குடிக்க போகிறேன். கலக்கி பாட்டிலில் வச்சுட்டு அப்பப்போ வேலை செய்யும்போது தண்ணி தாகம் எடுக்கும்போது ரொம்ப வேர்த்து கொட்டுது பயங்கரமாக. அப்பப்போ கலக்கி வச்சுக்கிட்டோம்னா எடுத்து எடுத்து குடிச்சிக்கலாம் இல்லையா? rasna குடித்தா கொஞ்சம் நல்லாவே இருக்கும். கொஞ்சம் காரம், கொஞ்சம் காரமாங்கிறேன், நல்லா இனிப்பாக புளிப்பாக கொஞ்சம் நல்லா தெம்பாக இருக்கும் rasna குடித்தாக்கா. அதனால் rasna வாங்கிட்டு வந்திருக்கிறேன். rasna கலக்க போகிறேன். அது எப்படி கலக்கிறேன்றதை காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா அந்த ரஸ்னாவை இப்போ இந்த 2 லிட்டர் தண்ணி வச்சுருக்கிறேன். 2 லிட்டர் தண்ணியில் நான் இந்த கால் ஸ்பூனில் வந்து 3 ஸ்பூன் போட போகிறேன். இது கால் கிலோ கால் ஸ்பூன் மெஷர்மெண்ட்டு ஸ்பூனு. அதில் வந்து 3 போட போகிறேன் பாட்டி. 3 போட்டிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு இந்த வெளியில் பாக்கெட்டில் இருந்து வாங்கி கொடுக்குறதெல்லாம் கொடுக்காதீங்க. அதெல்லாம் கொடுத்தீங்கன்னா இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் உடம்பு சரியில்லாமல் போயிடும், நெஞ்சு சளி பிடிக்கும், அவங்களுக்கு சரியில்லாமல் போயிடும். அதெல்லாம் கொடுக்காதீங்க. நீங்கள் இந்த மாதிரி rasna வாங்கி கலக்கி குடிங்க. ரஸ்னாலாம் பழைய ரொம்ப வருஷமாக இருக்குது, ரொம்ப பழைய கம்பெனி ரஸ்னாலாம் வாங்கி குடிங்க. rasna வந்து நம்ம சின்ன வயசுலேருந்து குடிச்சிருக்கிறோம் rasna. அதனால் rasna ஒன்றுமே செய்யாது. நான் நிறையா rasna குடிப்பேன் வாங்கி. இந்த மாதிரி வாங்கி கலக்கி குடிச்சிக்கிறேன். மெடிக்கலில் குளுக்கோஸ் மாதிரி rasna விற்கும், அதையும் வாங்கி கலக்கி குடிப்பேன். அது காலி ஆயிடுச்சு. இதுவும் பெருசாக ஒரு வெயிலில் அதிகமாக இருக்கும், பெருசாக வாங்கிட்டு வந்துட்டேன் பாட்டி. இது கூட பார்த்திங்கன்னா இந்த குழிக்கரண்டியில் 2 குழிக்கரண்டி சர்க்கரை போடுறேன். கொஞ்சம் இனிப்பாக இருக்கணும். பார்த்திங்கன்னா 1 போகிறோம், 1.75. நீங்கள் 2 குழிக்கரண்டி சர்க்கரை போடுங்க, கரெக்டாக இருக்கும். பாட்டி 1.75 சர்க்கரை போட்டிருக்கேன், 1.75 குழிக்கரண்டி போட்டிருக்கேன். ரொம்பவே நல்லாயிருக்கும் அக்கா. நான் இந்த மாதிரி கலக்கி பாட்டி ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்பப்போ எடுத்து குடிச்சிக்கிருவேன். ஏன்னா முடியாது, இந்த தண்ணி குடித்தாலும் தண்ணி எவ்வளோ தண்ணி குடிக்கிறது, பச்சை தண்ணியை குடித்தாலும் வாந்தி வர்ற மாதிரி இருக்குது. சும்மா தண்ணி நிறையா குடித்தாக்க தண்ணி நிறையா வேர்த்து வேர்த்து கீழே போகுது. ஆனால் இந்த மாதிரி கொஞ்சம் சர்பத் கலக்கி குடிச்சிக்கிட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் நம்மளுக்கு. சர்க்கரை கரையிற வரைக்கும் கலக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழம் சாறு ஒரு அரை குழிக்கரண்டி ஊற்றிக்கலாம். கரெக்டாக இருக்கான்னு பார்க்கலாம். புளிப்பு இனிப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்ப்போம்.
இன்னும் கொஞ்சம் எலுமிச்சை சாறு ஊற்றிக்கலாம். இப்போ முக்கால் குழிக்கரண்டி ஊற்றிக்கோங்க. ஒரு 3 எலுமிச்சை புழிஞ்சு ஊற்றுனீங்கன்னா போதும், கரெக்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செம்பு எடுத்துக்கிடுவோம். இந்த செம்பில் ஊற்றிக்கலாம். நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ என்ன பண்ணலாம் பார்த்திங்கன்னா 1 லிட்டர் பாட்டில் வச்சுருக்கிறேன், ஜூஸ் போடுற பாட்டில். இந்த ஜூஸ் பாட்டிலில் ஊற்றிக்கிறேன் பாட்டி. இது கரெக்டாக 1 லிட்டர் செம்பு. இது பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு கீழே சிந்திருச்சு. கரெக்டாக இந்த செம்பு பாட்டி எல்லாத்துக்கும் சமையலுக்கெல்லாம் அளவு சொல்லுவேன். இந்த செம்பு கரெக்டாக 1 லிட்டர் தண்ணி பிடிக்கும். அதுலேயும் பாருங்கள், 1 லிட்டர் பாட்டிலில் ஊற்றுறேன் பாருங்கள், கரெக்டாக கொஞ்சம் கீழே சிந்திருச்சு. அதனால் கொஞ்சம் ஒரு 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 டேபிள் ஸ்பூன் கம்மியாக இருக்குது. பார்த்திங்கன்னா கீழே கொஞ்சம் சிந்திருச்சு. இப்படி ஊற்றி வச்சிடலாம். ஊற்றி ஃப்ரிட்ஜில் மூடி வச்சுக்கிட்டோம்னா சில்லுன்னு ஆகிட்டா அப்பப்போ எடுத்து குடிச்சிக்கலாம். பார்த்திங்கன்னா 2 பாட்டில் ரசம் ஊற்றிட்டேன் பாருங்கள். 2 பாட்டில் இதில் ஊற்றி வச்சுருக்கிறேன். பாட்டி அப்பப்போ குடிச்சிக்கிருவேன். இப்போ கிளாஸில் ஊற்றிக்கலாம். 4 பேர் இருக்கோம், 4 பேருக்கு ஊற்றிக்கிட்டோம். ஐஸ் போட்டுக்குவோம். பார்த்திங்கன்னா இந்த ரசனை குடிக்கிறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா புத்துணர்ச்சி கொடுக்கும். அப்பப்போ குடிச்சிக்கலாம். கலக்கி வச்சுக்கிட்டா பாட்டி 1 கிலோ வாங்கிட்டு வந்தேன். 1 கிலோ வாங்கிட்டு வந்தேன். இப்போ அரை கிலோவில் ஒரு 1/4 கிலோ போட்டு கலக்கிட்டு மீதி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு காலி ஆனோடனே பாட்டி இதை யூஸ் பண்ணிக்குவேன். பாட்டி நிறையா ஜூஸ் போட்டிருக்கேன் பாருங்கள். அது கூட ரசனாவும் பாட்டி கலக்கி குடிப்பேன். இடையில இடையில ரசனா குடிப்பேன். ரசனா பாட்டிக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் பாட்டி ரொம்ப விரும்பி குடிப்பேன் ரசனாவை. தித்ரே இதை கொண்டு போய் அம்மாவுக்கு கொடுத்துரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் அந்த பாக்கெட்டில் வாங்கி கொடுத்து, இந்த பாக்கெட்டில் ஊற்றி கலக்கி கொடுக்குறாங்க பாருங்கள், கலர் போட்டு. அந்த மாதிரி விற்கிறவங்களும் அந்த மாதிரி விற்காதீங்க. அந்த குழந்தைங்க ஏழ்மையான குழந்தைங்க தான் நிறையா வாங்கி குடிப்பாங்க. அது வாங்கி அது கொடுக்காதீங்க. இந்த மாதிரி rasna வாங்கி கலக்கி விற்று குடிங்க, பரவாயில்ல. நம்மளுக்கு கொஞ்சம் காசு வந்தால் கூட போதும். அதிகமான வருமானம் நம்மளுக்கு குழந்தைங்களால் நம்மளுக்கு வருமானம் அவ்வளோ வேண்டான்னு நினைக்கிறேன் நான். அந்த மாதிரி நீங்களும் யோசனை பண்ணுங்கள், ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சா பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துக்கிட்டே இருக்கும்போது லைக் கொடுத்துருங்க. இந்தாப்பா, இது கொண்டு அம்மா அப்பா எல்லோருக்கும் கொடுத்துட்டு நீயும் குடிச்சிக்கோ. இந்தா, எல்லாருக்கும் எல்லோரும் குடிங்க.